நாங்கள் வந்து அம்மா என்கிற மாபெரும் சக்தியை அடையாளமாக பட் அம்மாங்கிறவங்க திராவிட பாரம்பரியத்தின் பரிணாம வளர்ச்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்ப எல்லாம் இங்க பிறந்தவங்க எல்லாம் திராவிடர்கள் தான் இதுல என்ன அதனால அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது எப்படி எதிர்கொள்ள போறாங்க மூன்று முனை போட்டி இருக்கு உறுதியாக எங்கள் வேட்பாளர்கள் என்டிஏ கூட்டணி வேட்பாளர்கள் இந்த முறை பெரிய சாதனை படைப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு எப்படி ரெண்டு மூணு நாள் வந்துதான் ஆகணும்

அரசியலில் அம்மா அவர்கள் என்னை முதன் முதலாக அறிமுகப்படுத்தி நான் அரசியலில் பிறந்த பண்ணுன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி அங்க ஒவ்வொரு மூளை முழுக்கும் பத்து ஆண்டுகளாக நான் சுற்றி வந்தவன் அந்த பகுதி மக்களோட எனக்கு பெரிய பாசப்படைப்பு உண்டு நான் அங்க போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது தஞ்சாவூர் சொந்த நாங்க கூட்டணி கட்சிங்கிற முறையில எங்களது நிர்வாகிகள் நானும் சேர்ந்து யாரெல்லாம் விருப்பப்படுறாங்கன்னு கேட்டப்ப ஒரு எட்டு ஒன்பது தான் கேண்டிடேட்ஸ் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு விருப்பப்பட்டாங்க இப்ப தஞ்சாவூர்ல அண்ணன் விருப்பப்பட்டுதான் நான் தஞ்சாவூர் சரியா கேட்டிருப்பேன் அவரு வந்து கேட்கல இப்ப அண்ணன் விருப்பப்பட்டிருந்தா நான் இதை கேட்டிருப்பேன் அது மாதிரி அங்க வந்து இது ஒரு ரீஜனல் பார்ட்டி தாங்க அமமுக எங்க வேட்பாளர்கள் எங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் நிறைய பேர் சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுவதுதான் விரும்புறாங்க பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஒன்பது பேர் தொகுதிகளில் தான் போட்டிட்டு கேட்டிருந்தாங்க அந்த வேட்பாளரை அந்த தொகுதி லிஸ்டோட அவங்களுக்கு அவங்க எங்களுக்கு முதலில் அலாட் பண்ண தொகுதிகள் நான் சொன்ன கூட்டணி பலப்படணும் எல்லா கட்சிகளும் வரட்டும் இதுல ஏதாவது தொகுதிகள் அவங்களுக்கு அவங்களும் சொல்லியிருந்தாங்க அதுல ஏதாவது நீங்கள் விட்டு கொடுக்கணும் நானும் விட்டு தரேன்னு சொன்னேன் கடைசியாக எண்ணிக்கைங்கிறது முக்கியம் இல்லை எங்கள் கூட்டணி வெற்றி பெறணும் அதற்காக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக வந்து போதும் என்கிற மனமே பொன் செய்யும் வருதுன்னு சொல்லுவாங்க நாங்க ஒன்பது தொகுதியில எங்களுக்கு வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள் ஒன்பது தொகுதி கொடுத்தாலும் நாங்கள் போட்டியிடுகிறோம் இல்ல கூட்டணி அந்த நாங்க விருப்பப்பட்ட தொகுதி தானே கேட்கறோம் அதை மற்ற கட்சிகள் யாராவது கேட்டால் அதுக்கப்புறம் அது தகுந்த மாதிரி முடிவு பண்ணலாம் நான் முதல் நாளே மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் மண்பர் அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டேன் அவங்க முதல்ல எனக்கு வேற நம்பர் சொல்லியிருந்தாங்க நானும் இந்த தொகுதிகளை ஒத்துக்கிட்டு இருந்தேன் அப்புறம் பல கூட்டணிகள் வருடப்ப சில தொகுதிகளை அவங்க என்கிட்ட வேணும்னு கேட்கிறப்ப நான் கொடுத்தேன் கடைசியாக இந்த ரெண்டு தொகுதிகளையும் நாங்கள் போட்டு இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு ஒரு தொகுதி கூட இருந்தா கொடுங்க ஏன்னா கூட்டணி எதுவும் இல்ல இல்ல நீங்க வந்து குறைந்தபட்ச ரெண்டு தொகுதியிலாவது போட்டியிடணும் அவங்க சொல்லிதான் இரண்டாவது தொகுதியும் எங்கள் இயக்கத்திற்கு எழுபத்தைந்து ஆண்டு திமுகவிற்கும் ஐம்பது ஆண்டு பழனிசாமி கட்சிக்கும் இணையாக நிர்வாகிகள் கட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு எங்களுடைய செல்வாக்கு நீங்க சொன்ன மாதிரி டெல்டா மற்றும் சவுத்ல ஒரு பதினஞ்சு பாராளுமன்ற தொகுதிகளில் எங்களோடு சேர்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு மற்ற தொகுதிகளே கணிசமான வாக்குகள் நீங்க ரெண்டாயிரத்தி பார்த்துருப்பீங்க இருக்கு அதனால முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் எங்கள் இயக்கம் எங்கள் கூட்டணிக்கு உதவிகரமாக இருக்கும் பல தொகுதிகளில் எங்கள் ஓட்டு வங்கியும் உதவியா இருக்கும் பல தொகுதியில் எங்க கட்டமைப்பு எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கடினமாக உழைத்து எங்கள் கூட்டணி வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பாங்க அவங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் சொன்னாங்களா அதே மாதிரி எல்லாம் மக்களை ஏமாற்றுற வேலையா தான் இருக்கும் அமைச்சர் மக்களை வந்து பயங்கரவாதிகள் அந்த பல்வேறு வருஷம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க உங்களுடைய கருத்து யாரோ ஒருத்தர் தீவிரவாதி இருந்தா அந்த மாநில மக்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்து பேசுவது யார் செய்திருந்தாலும் அந்த மத்திய அமைச்சருடைய கூற்றை நான் மன்மையாக கண்டிக்கிறேன் என்ன சொன்னாங்க அவங்க போட சொல்றதில்ல நீங்க சொன்ன வேலை எனக்கு உண்மையாக நான் பார்க்கல அவங்க என்ன வார்த்தை அதை ரிப்பீட் பண்ணுங்க அவங்க திரும்பவும் மன்னிப்பு கேட்டதாவே நிர்வாகிகள் சும்மா போட்டி அதாவது அதாவது சேர்ந்ததுனாலே நீங்க யாரோ எங்கேயோ ஒரு அமைச்சரோ ஒரு பாஜக நிர்வாகியோ பேசுறது அந்த நான் பதில் சொல்ல முடியாது இன்னொன்னு அவங்க உண்மையாவே அவங்க என்ன நான் சொன்னாங்க இருபத்தி நாலு மணி நேரம் டிவில எல்லாம் உட்கார்ந்து இருக்க முடியாது சில தகவல் கிடைக்கும் எங்க அலுவலகத்துல சொல்லுவாங்க நீ காதல வேற வேலைகள் இருந்ததுனால தெரியல அவங்க வந்து அப்படி சொல்லி தான் தவறுன்னு சொல்லிட்டா அவங்களே தனது தவறை விட மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்புறம் அது ஒரு கொஸ்டினா போய் கிளப்புறீங்கள இவங்கன்னு இல்லை யாருமே அப்படி ஒரு மாநில மக்களை அதான் சொன்னேன் குறிப்பா யாரோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு தவறு செஞ்சா அந்த மாநிலத்தை சொன்னா யார் சொன்னாலும் அதாவது மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பிரதமர் மோடி அவர்கள் வரப்போவது உறுதி அவருக்கு ஏன்னா அவர் செய்த சாதனைகள் பத்தாண்டு சாதனைகள் ஊழலற்ற நிர்வாகம் இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வது இன்னும் வருங்காலங்களில் ஒரு சிறந்த வல்லரசு நாடாக மோடி அவர்கள் இந்தியாவை வருத்துவார் என்பது எல்லோருக்கும் உள்ள நம்பிக்கை அதனால திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவதற்கு தமிழ்நாட்டு மக்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அதில் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்றம் ஒரு அணிலை போல திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவதற்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கடுமையாக பணியாற்றுவோம் சவால் என்று எதுவும் இல்லை ஏதாவது திமுக கூட்டணிகள் பொய் பிரச்சாரத்தை நாங்க வீடு வீடாக சென்று முடிவெடுப்போம்